வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு Internship Program வந்து கனெக்ட் பண்ணுறோம். அந்த இதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கோர்ஸ் வந்து டூரேஷன் வந்து 3 மாதம், ஓகேங்களா. நீங்கள் ஆன்லைன்லேயோ இல்லை டைரெக்டாகவோ வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். இப்போ விழுப்புரம் சரௌண்டில் இருக்கிறவங்க டைரெக்டாக வந்து கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கோர்ஸோடைய பெனிஃபிட்டை ஃபஸ்ட்டு சொல்கிறதுக்கு முன்னாடி யூஸ்வலாக நம்ம ஒரு சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிப்போம். இப்போ நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, நல்ல மார்க்கில் வந்து பாஸ் பண்ணி ஒரு ஜாபுக்கு தேடிட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகிடுவாங்க டிகிரி முடிச்சுட்டு, இல்லை 12th pass R Fail பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ஒர்க்கில் போய் ஜாயின் பண்ணிவிடுவாங்க. ஆனால் கம்ப்யூட்டர் ஃபீல்டில் மட்டும்தான் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு ஜாப். இப்போ கவர்மெண்ட் வேலையே கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு ஒன்று சேலரி பேக்கேஜ்னு ஒன்று இருக்கும். ரெண்டாவது கவர்மெண்ட் ஜாப்பில் இப்போ போட்டி போடக்கூடிய 100ல் 10% கீழாக இருக்கிறவங்களுக்கு தான் ஜாப் கிடைக்குது. அப்போ மீதி இருக்கக்கூடிய 90%க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புன்றது சுத்தமாக கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறவங்க இந்த 3 மாதம் இந்த கோர்ஸை லேர்ன் பண்ணுறது மூலிமா என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன். என்னென்னலாம் இந்த கோர்ஸில் கவர் ஆகும் அப்படின்றதையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கம்ப்யூட்டர் ஃபீல்டு ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய துறைகள் இருக்குது, ஓகேங்களா. விவசாயத்துறை அந்தமாரி ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு துறைகள் இருக்குது. ஆனால் கம்ப்யூட்டர் துறையில் மட்டும்தாங்க நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டே வரமோ, கற்றுக்க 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 வருமானம் தரக்கூடிய ஒரே ஃபீல்டு வந்து கம்ப்யூட்டர் ஃபீல்டு தான். வேறு எந்த ஃபீல்டுலேயும் நீங்கள் ஒரு ஸ்டேபிளாக உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ்டாக ஒரு சேலரி கிடைக்கும், அதையே நீங்கள் லைஃப் லாங்காக வந்து வாங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் கம்ப்யூட்டர் ஃபீல்டு அப்படி கிடையாது. இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு 10,000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா அடுத்த மாதம் 20,000 ரூபா மாறும், 30,000, 40,000, 50,000 அப்படி 1 lakh வரையும் வாங்கலாம், அதுக்கு மேலேயும் வாங்க முடியும், ஓகேங்களா. இது எல்லாமே நடக்கக்கூடிய சாத்தியமான ஒரு ஃபீல்டு அப்படின்னா கம்ப்யூட்டர் ஃபீல்டு, ஓகேங்களா. இதில் இப்போ இந்த கோர்ஸில் நாங்கள் என்னென்ன சொல்லித் தருவோம், ஓகேங்களா, அதை பற்றி நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Accounting software இந்தியாவில் GST எவ்வளோ இம்பார்ட்டனோ வேர்ல்டு வைடில் வேட்டும் இம்பார்ட்டன்ட். எல்லா கண்ட்ரிக்கும் நீங்கள் சாஃப்ட்வேர் ப்ரொவைட் பண்ணணும். நீங்கள் இங்கேருந்து மலேசியாவில் இருக்கவங்களுக்கு சாஃப்ட்வேர் கொடுக்கறது மூலயமா வருமானம் பெறணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது அதுக்கு ப்ரைமரியாக நம்ம கற்றுக்கக்கூடியது அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர், ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இப்போது அக்கௌண்டிங் சாஃப்ட்வேரை ஃபஸ்ட் நம்ம லேர்ன் பண்ணுறோம். லேர்ன் பண்ணுறது மூலயமா நான் இந்த கோர்ஸில் வந்து ரொம்ப ஹையஸ்ட் அப்ளிகேஷனாக Busy ERP software, business ERP software, Speed Plus ERP software, இது மூணுத்தையும் உங்களுக்கு தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுப்பேன். அடுத்தது மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர். மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர்னால் என்ன அப்படின்னா, அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர்ன்றது ஒரே சாஃப்ட்வேர் மல்டிபிள் பிஸ்னஸ் சப்போர்ட் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர்ன்றது ஸ்பெசிஃபிக்காக ஒரு hospital management, school management, jewellery management, medical management இனிமேரி தனித்தனியாக செப்பரேட்டாக இருக்கும். லைப்ரரி மேனேஜ்மெண்ட், கிளினிக் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அப்ளிகேஷன். அது கிட்டத்தட்ட ஒரு 15 அப்ளிகேஷன் அதாவது இந்த கோர்ஸில் அடிஷ்னலாக நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. 3 ப்ரைமரி அண்டு 15 மேனேஜ்மெண்ட் டூல்ஸ், மொத்தம் 18 சாஃப்ட்வேரை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் லேர்ன் பண்ணுவீங்க. அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர் பொறுத்தவரையும் வெறும் 7 விஷயம்தான். அந்த 7 விஷயத்தை கற்றுக்கிட்டால் நீங்கள் எந்த சாஃப்ட்வேர் வேணால் ஆக்சஸ் பண்ணலாம். அடுத்தது Computer Hardware. Computer Hardware பேசிக்காக இருக்கக்கூடிய ட்ரபுள் ஷூட்டிங். ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு இஷ்யூ இருக்குது, நீங்கள் சாஃப்ட்வேர் பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் ஹார்ட்வேர் உங்களுக்கு சுத்தமாக தெரியல அப்படின்னா சத்தியமாக வேஸ்ட். ஏன்னா நீங்கள் டிபெண்டிங் டு அதர்ஸ், நீங்கள் வந்து சாஃப்ட்வேர் பண்ணக்கூடிய நீங்கள் ஹார்ட்வேர் பண்ணக்கூடிய ஒருத்தவங்களை சார்ந்து இருக்கணும். அதே பேசிக்காக இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளத்தையும் நீங்கள் சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹையஸ்ட் பர்சனாக இருப்பீங்க. அதுக்காக நாங்கள் கம்ப்யூட்டர் ஹார்ட்வேரை டீச் பண்ணுறோம். ஓகேவா? இதில் ஒரு லேப்டாப் எப்படி சர்வீஸ் பண்ணுறது, கம்ப்யூட்டர் எப்படி ஓஎஸ் போடுறது, அதுக்கப்புறம் டிரைவர்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறது, ஓகேங்களா? மேக்ஸிமம் சாஃப்ட்வேர் ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறக்கூடியது ஹார்ட்வேரில் நாங்கள் கவர் பண்ணுவோம். ஹார்ட்வேரில் இப்போது ஒரு பீப் சவுண்டு வருது, இல்லை வந்து ஒரு டிஸ்பிளே இஷ்யூஸ் இருக்குது, அதெல்லாம் எப்படி ஃபைண்ட் பண்ணுறது, எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத கம்ப்ளீட்டாக அந்த கம்ப்யூட்டர் ஹார்ட்வேரில் சொல்லிக் கொடுத்துருவோம். அடுத்தது ரீசேல் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்ஸ். ஓகேங்களா? கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்ஸ் இப்போது அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர் சேல் பண்ணிட்டோம், ரைட்டு. சிஎஸ்சி சாஃப்ட்வேர், ஆன்லைன் சேவை மையம் வச்சுருக்கவங்களுக்கான சாஃப்ட்வேர்ஸு, இதெல்லாம் கம்ப்யூட்டர் சின்ன சின்ன அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் சேல் பண்ணுறது மூலிமா அதிலே நம்மளுக்கு தனியாக ஒரு 20,000 30,000 இன்கம் வந்து இந்த பர்டிகுலர் இதிலே வந்துடும். அதுக்கு நாங்கள் சாஃப்ட்வேர் வந்து டெமோ இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். ஒரிஜினல் லைசன்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணியே கொடுத்துருவோம். ஏன்னா நீங்கள் மெயின் என்னென்னா ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் கிளாஸ் அப்படின்னா அதில் 1 hour தேரிட்டிக்கலாக நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு வீடியோ கொடுப்போம். நீங்கள் மீதி இருக்க 2 hours, நான் அந்த 1 hour வீடியோவில் என்ன சொன்னனோ அதை வந்து இந்த 2 hours வீடியோவில் நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணணும். உங்கள் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணணும், உங்கள் லேப்டாப்பில் ஒர்க் பண்ணணும். ஏன்னா ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணும்போது தான் அது உங்களுக்கு மெமரியபிள் ஆகும். அடுத்தது ரீசேல் டிஜிட்டல் ப்ராடக்ட். இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்க்கு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, தூங்கிட்டு இருந்தாலும் இன்கம் வரக்கூடிய ஒரே ஃபீல்டு வந்து இந்த டிஜிட்டல் ப்ராடக்ட். இந்த டிஜிட்டல் ப்ராடக்டில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் டூல்ஸுன்னு இருக்கும். இப்போ for example WhatsApp marketing tool, WhatsApp CRM, Canva, ஓகேவா? ரெண்டாவது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன digital marketing tools, course sale பண்ணலாம். இப்போ ரெடிமேடாக 199க்கு ஒரு கோர்ஸ் இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் ட்ரைவில் லோட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு ஃபேஸ்புக் ஆடு இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஆடு ரன் பண்ணி அதை வந்து நீங்கள் ரீசேல் பண்ணலாம். எப்படியெல்லாம் ரீசேல் பண்ணலாம், என்னென்ன ப்ராடக்டெல்லாம் வந்து கரெக்டான ப்ராடக்ட்டு, அது எல்லாமே இந்த ட்ரைனிங் செக்ஷனில் சொல்லிவிடும். அடுத்தது RDP and VPS server. ஆர்டிபினா ஒன்றுமே இல்லை, லோக்கல் நெட்ஒர்க்கில் ஒரு அப்ளிகேஷனை மல்டிபிள் கம்ப்யூட்டரில் யூஸ் பண்ணுறது, அதனுடைய டெக்னாலஜி. அதே வந்து குளோபல்லி நீங்கள் எங்கேருந்து வேணால் ஆக்சஸ் பண்ணலாம். உங்களோட அப்ளிகேஷன் ஒன்று இருக்குது, அந்த அப்ளிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அக்கௌண்டிங் சாஃப்ட்வேரோ இல்லை வந்து ஏதோ ஒரு மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேரோ இல்லை ட்ரேடிங் அப்ளிகேஷனோ ஏதோ ஒன்று, அது எங்கேருந்து வேணால் ஆக்சஸ் பண்ணணும். நான் வீட்டில் இருப்பேன், ஆஃபீஸில், அதாவது வீட்டில் இருப்பேன், இல்லை எங்கேயா ட்ராவலில் இருப்பேன், இல்லைனா நான் வந்து எங்கே போகிறேனோ அங்கெல்லாம் நான் வந்து என்னுடைய லாகின், நான் அப்ளிகேஷனை நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த VPS server அப்படின்ற டெக்னாலஜி ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெப் ஹோஸ்டிங். இதில் வந்து சிம்பிளாக ஒரு வெப்சைட் வந்து ஹோஸ்ட் பண்ணணும், அதுக்கான ஸ்கிரிப்டும் என்கிட்ட இருக்குது. ஸோ அதை எப்படி ஹோஸ்ட் பண்ணுறது, இது மாதிரி பேசிக் ஆப்ஷன்ஸ் வந்து இந்த வெப் ஹோஸ்டிங்கில் கொடுத்துரும். இந்த கோர்ஸோட டியூரேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 மந்த்து, ஓகேங்களா? நீங்கள் தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10th pass ஆகிருக்கணும், மினிமம் பாஸ் ஆகிருக்கணும். ஓகே, +2 pass or fail ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் +2 முடிச்சிருக்கீங்க, பாஸ் ஆகிருக்கீங்களோ இல்லை ஃபெயில் ஆகிருக்கீங்களோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. Any Degree, ஓகேங்களா? எந்த டிகிரி வந்தால் படிச்சிருக்கலாம். நீங்கள் இப்போ டிகிரி அரியர் வச்சுருக்கலாம், இல்லை பாஸ் பண்ணி கிளியர் பண்ணியிருக்கலாம், எப்படி வேணால் பண்ணியிருக்கலாம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த கோர்ஸ் முடியும் போது நீங்கள் மாதம் 50,000லேருந்து 1 லட்சம் வரையும் சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களை நான் தயார் பண்ணி வச்சிருவேன், ஓகேங்களா? நீங்கள் இந்த கோர்ஸ் முடிக்கும் போது நினைக்கலாம், இப்போ இவ்வளோ ஆப்ஷன் இருந்துமே நம்ம வந்து ஜாபுக்கு அடுத்தவங்கள்ட்ட போய் நிற்கிறோமே, நம்மளே ஓனாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்றது உங்களுக்கு இந்த Internship Program மூலயமா புரியும், ஓகேங்களா? ஸோ இந்த கோர்ஸை இன்னும் 1 or 2 வீக்கில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். கோர்ஸை பற்றிய என்கொயரி டீட்டெயில்ஸுக்கு 9790113638 என்ற இந்த நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். டைரக்ட் கிளாஸஸை தந்தால் லிமிட்டட் சீட்ஸ் தான். ஆன்லைன் கிளாஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ பேர் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களை ஒரு பர்டிகுலர் வாட்ஸ்அப் குரூப்பில் நாங்கள் ஜாயின் பண்ணி அந்த குரூப்பில் தினசரி நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இன்னைய கிளாஸில் இப்போது டைரக்ட் கிளாஸில் வந்தவங்களுக்கு நம்ம என்ன டீச் பண்ணோமோ அதே பண்டில் நாங்கள் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு லான்ச் பண்ணிடுவோம். 1 to 1 session உண்டு. வீக்லி ஒன்ஸு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை எனி டைம் 24 ஹவர்ஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட், நான் எடுத்த சப்ஜெக்டில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் அந்த குரூப்பில் சேட் பண்ணும்போது உங்களுக்கான உங்களுக்கான பதிலை நான் அந்த குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணிவிடுவேன். ஸோ அன்லிமிட்டெட் பர்சன்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே அதர் சாஃப்ட்வேர், அதாவது இப்போது அக்கௌண்டிங் சாஃப்ட்வேருக்குன்னு கோர்ஸ் இருக்குது, ஒரு 8 கோர்ஸ் இருக்குது. அதில் வந்து சாப், டேலி, எக்ஸல் இது மாதிரி விஷயங்களாக இருக்குது. அதனுடைய வீடியோ தொகுப்பை நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவேன். அதாவது நம்ம எடுக்காத சப்ஜெக்ட்லேருந்து நீங்கள் லேர்ன் பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நம்ம அந்த மாதிரி ஒரு வீடியோ இது வந்து பண்டல்ஸ் வந்து ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதான் விஷயம். ரெண்டாவது, நல்லா யோசிச்சிங்க, உங்கள்கிட்ட ஜாப் இல்லை, இல்லை ஹையஸ்ட் பேக்கேஜ் இல்லை, ஜாப் இருந்தும் ஹையஸ்ட் பேக்கேஜ் இல்லை, ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் பேக்கேஜில் எனக்கு ஒரு இன்கம் கிடைக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. முழுக்க முழுக்க நாங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக தான் எல்லாத்தையுமே கைட் பண்ணுவோம். டெய்லி வீடியோ கொடுத்துருவோம். ஓகேவா? அந்த கோர்ஸ் வந்து 100 நாள் சேலஞ்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த 100 நாளுமே டெய்லி ஒரு வீடியோ கம்பல்சரி வந்துடும். அந்த வீடியோவில் இருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குழப்பமாக தான் அடுத்த நாள் மார்னிங் வந்து எனக்கு சேட் பண்ணி அந்த அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு அடுத்த சப்ஜெக்ட் அப்படியே போயிடும். ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னா 100 நாள் சேலஞ்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் வேணால் இருக்கலாம், இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம். ஆன்லைனில் கிளாஸஸ் ஜாயின் பண்ணலாம். டைரெக்டாக விசிட் பண்ணி கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் நேரடியாக வந்து நீங்கள் கற்றுக்கலாம். இந்த கோர்ஸில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம், இப்போ ஜாயின் பண்ணுறது மூலிமா என்னென்ன பெனிஃபிட்ன்றதை லாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றவங்க இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா பிஸ்னஸுக்கு ரொம்ப முக்கியம் அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர் நாலேஜ் இருக்கணும். நாலேஜ் இருந்துச்சுன்னா நீங்களே உங்கள் அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணலாம். இல்லை எங்கள் ஃபேமிலிக்கே ஒரு ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸ் இருக்குது, அதை நான் டேக் பண்ணி எடுத்து பண்ண போகிறேன், அப்போது எனக்கு வந்து அக்கௌண்டிங் நாலேஜ் இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றவங்களும் இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணலாம். ரெண்டாவது, ஜாப்புக்கு நான் போடணும், இமிடியேட்டாக ஜாப்பு எனக்கு வேணும், ஜாப்பில் போயிட்டு நான் ஜாயின் பண்ணுற அளவுக்கு இந்த கோர்ஸில் வந்து கண்டென்ட் இருக்குமா அப்படின்னு கேட்குறவங்க ஜாயின் பண்ணலாம். 100% இந்த கோர்ஸ் முடித்தோடனே நீங்கள் ஜாப்புக்கு போயிடலாம். மூணாவது ஆப்ஷன், இது வந்து ஹைலி ரெக்கமெண்டட். நான் எல்லாருக்கும் சொல்கிறது தான், நீங்கள் ஜாபுக்கு போகணுன்னு நினைக்கிறத விட நான் விருப்பப்படுற நேரத்தில் நான் ஒர்க் பண்ணுவேன், நான் விருப்பப்படுற நேரத்தில் கஸ்டமருக்கு டெமோ கொடுப்பேன், மாதம் எனக்கு வந்து ஒரு 50,000 to 1 lakh சம்பாதிக்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்குறவங்க, அதாவது ஓனாகவே சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்றவங்க வித்தவுட் கோடிங் நாலேஜ். ஓகேங்களா? வித்தவுட் கோடிங் நாலேஜில் நான் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு விருப்பப்படுற 3 கேட்டகரியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோர்ஸை சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணுறவங்க இந்த கோர்ஸை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க 9790113638ன்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதேமாதிரி சேட் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க 9442563638 அப்படின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.